இது வந்து எங்களை சென்ட் ஜேம்ஸ் பள்ளிக்கூட ஆண்கள் பாடசாலை பாருங்கள். எங்கள் ஆண்கள் பாடசாலை அதுக்கு முன்னுக்கு கிடக்கிற குப்பை தான் இன்றைக்கு இப்போ வந்து இங்கே பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள். இந்த இப்போ செய்ய சொல்லி இருக்கிறேன். இதில் இந்த குப்பையை பாருங்கள். இது வந்து இது கிடந்துருக்கு நாலஞ்சு நாளாக கிடந்து இது கொஞ்சம் அள்ளி போட்டுக்கிறாங்க நேற்று. சில அது இஞ்சால கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் இந்த சைட்டெல்லாம் கிடக்கு. இப்போ அள்ள சொல்லி இருக்கிறேன். சுப்பேஸ்வரோட போய் காய்ச்சி இப்போ ஆளை விட்றேன்னு சொல்லியிருக்கு. மற்ற இது நேற்று அள்ளி போட்டது இஞ்சால கிடக்கிற எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் கட்டாயம் பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் துப்புரவாக இருக்கணும். அதுக்காக தான் இன்றைய காலையில் வந்து இந்த வேலையை சுப்பேஸ்வரோட காய்ச்சி செய்ய சொல்லியிருக்கிறேன். செய்வாங்க பாருங்கள். ஓகே, இது வந்து பெரிய ஆண் நேற்று இது வந்து அள்ளி இது இப்போ கனகாலமாக கிடக்குது. அள்ளி போட்ட குப்பையில் எரிச்சும் இருக்கிறாங்க பாருங்கள். எரிச்சும் இருக்கிறாங்க. இந்த கார்னர் கூட இந்த இது வெங்கட கட்டா இந்த இந்த இதில் ஒரு கடை இருக்குது பாருங்கள், காட்டுறேன். இந்த கடைக்காரர் அந்த இந்த கடைக்காரர் அப்புறம் இந்த வீட்டுக்காரர் இந்த கடைக்காரர் இதில் ஒதுக்கி போட்டு எரிக்கிறான்னு சொன்னால் அவங்க இல்லை, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சொல்லி விடுவோம்ட்டு ஆட்கள் இல்லை. இந்த குப்பையை பாருங்கள். ஓகே, இங்கே எங்களை மாவட்ட ஆட்கள் இதில் என்ன பல ஒத்துறாங்க இதில் வலை ஊற்றுறாங்க. அது ஓகே. அதில் குப்பை இல்லாமல் இருக்குது, அது மட்டும் சரி. மற்றது அவங்களோட வாழ்வாதாரம் தானே, அது பிரச்சனை இல்லை. இது நேற்று அள்ளி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த இந்த குப்பை தான் இப்போ கனால இப்போ எல்லோரும் சொல்லியிருக்கிறான் ஓரளவுக்கு. இல்லாட்டி நீ பயன்பெறுமெண்டு எல்லோரும் ஓமம் பண்ணிருக்கலாம். ஓரளவுக்கு பரவாயில்ல இருக்கிறத போட்டு இந்த பள்ளிக்கூடம் எங்களை பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன்னா. ஓகே ஓகே, கொஞ்சம் நேரத்தால் இந்த குப்பையெல்லாம் கிளியர் பண்ணி விட்றேன், பிரச்சனை இல்லை. நான் நிற்க செய்து விட்றேன். ஓகேயா? ஓகே. ஆ, இங்கே வாங்க. இந்த இந்த இடக்கு இதை எடுங்க. நான் உடனடியாக சொன்ன உடனே வந்து இந்த வேலை நடக்குது பாருங்கள். உடனே வந்து இந்த கிளியர் பண்ணுறாங்க. சொன்ன உடனே ஐயா நான் சொன்னேன் அதை இல்லாமல் அது அந்த அது அந்த அது எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. வேற எங்கேயும் போய்க்கு இருந்தால் எடுத்து விடுங்க. சரியா? இந்த உடனே பாருங்கள், இந்த செய்கிற வேலை நடந்தான் இருக்கு பாருங்கள் மக்களே. நாம் கொஞ்சம் கடுமையாக இறங்கி வேலை செய்தால் எங்களோட ஊரை மாற்றலாமென்று நினைக்கிறேன். நாம் பொறுப்பாக நிற்கிறதுக்கு ஒரு ஆள் நின்றா காணுமென்று நினைக்கிறேன். பார்ப்போம், உங்களோட ஆலோசிக்கணும். ஓகே, காலையில் ஒழும்பி வந்து இந்தந்த இடங்களில் இங்கே குப்பை இடங்கன்னு நேராக சுப்பேசர்கிட்ட போய் ஒரு ஆளாக பண்ணி சொல்லிவிட்டாலே சின்ன விஷயம் முடியுது. அந்த ரோட்டு குப்பைகளாக எடுக்கலாம், மற்ற வீதி குப்பை வீட்டு குப்பைகளை அப்புறம் மன ஒரு சேஃபாக்கும். சரியா? இந்த பாருங்க. ஓகேயா? ஓகே, நன்றி.
இடம் ரோட்டு வழியில கொட்டுன்னு அவ்வளோ
இங்கே எங்களை சனமே சொல்லுது ஐயா பாருங்கள். என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்க?
அந்த கானுக்கு கிடக்கிற குப்பை சகறுகளை அள்ள சொல்லுங்க.
எங்களை மற்ற எங்களை ஆக்கிற என்ன சொன்னீங்க? ரோட்டுறாங்க.
அந்த சங்கத்து கிட்ட கிடக்கு கஞ்சல் அதுகளை இருக்கா வடிவா செய்ய
ஐயோ
அப்பாருங்க நல்ல அது அவங்களும் கூட கூட கொண்டு கொட்டிக்கொண்டே இருக்கிறாங்க.
இல்லை, நீங்களும் இப்போ நான் உங்களுக்கு ஏன்னு சொல்கிறேன், பெனி வந்து அவங்க போலீஸு த இதை எடுத்தாங்களாண்டாங்க, தண்டனையில் அறிவித்து இப்போ நாளையிலேருந்து அநேகமாக அறிவிப்பாங்க.
அவ அறிவிச்சு விட்டா தானுங்க சரி. ம்
அறிவித்து வந்தாங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு. நான் இப்போ ஏற்கனவே சொல்கிறேன், நீங்கள் இதை கவனத்துக்கு எடுங்க. இந்த ரோட்டில் இருக்கிற நீங்கள்
பகல் முழுக்க கவர் பண்ணுவோம் மேடம். இரவில் ஒன்று நாங்கள் செய்யலாதான்.
அதான் முதல்ல ஒரு ரெண்டு நேரம் போ.
இரவில் ஆளுனா செய்வாங்க இந்த வேலை, பகலில் செய்ய மாட்டாங்க.
ஆ இரவிலையா அது
இரவு வழியில் சிலவரை போட்டு.
ஆனா இப்ப குறைவு கொட்டுறது.
ஆனால் இப்போ எவ்வளோ குறைவுங்க. எல்லாம் கொண்ட கொண்டு தண்ணி டேங்கிலானுங்க குப்பைகளை விடுக்குகளோ எல்லாம் தண்ணி டேங்கி இதுலானுங்க.
குறைவா? ஆ அதான் தனி தாங்கி இப்போ திருட்டுமே.
எங்கட கண்ணுக்கு முன்னால கொண்டு போடுவோம்.
இப்போ நான் இந்த ப இப்போ போனால் பள்ளிக்கூட சந்தி எல்லாம் இருக்கிற அள்ளிக்கன்னு இருக்கிறாங்க பாருங்கள், ஆக்களை விட்டு அள்ளி விட்டு இருக்கோம். நாங்கள் என்ன இந்த தீ வீதி வீதியாக கொஞ்சம் முழிப்போம்.
கானுக்க குப்பை நாங்கள் ஒரு கொண்டாடிங்க. இவ்வளோ வெள்ளத்தோட இவ்வளோ குப்பை வருது.
அதான் இந்த இல்லை விழிப்புணர்வாக வெள்ள இந்த விழிப்புணர்வாங்கிறாக்களை கொஞ்சம் சொல்லி விட்டாங்க.
அதை நாங்கள் ஒன்றும் செய்யலை.
ஒரு ஆள் ரெண்டு பேர் மாறினாலே அப்புறம் மெய்ய பையா மாறுவாங்க உடனே எல்லாரும்.
ஆனால் வெள்ளனைய கடிக்கணும் கானுக்கு கொட்டுற இவ்வளோ குறைவான. நாங்கள் எங்களை கண்ணால் பா அப்படி நாம் கதைக்கக்கூடாது.
அதான் நீங்கள் இப்போ நீங்கள் இந்த ஏன் இப்போ கூட ஏனும் கூட கதைக்கிறோம்டா இந்த வீதியில் இந்த இந்த ரோடெலாம் இருக்கிறீங்க நீங்கள். நீங்களே ஒவ்வொரு ஆக்கள் இல்லை இதெல்லாம் நல்லா நீட்டாக நீட்டாக இருக்கும்.
நீங்கள் பார்க்குறீங்க, நாங்கள் எங்களை பக்கம் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கோம் பார்த்துக்கிறோம்.
நல்ல நல்லா இருக்கும்.
இந்த இடத்தையும் பாருங்க, மற்ற இடத்தையும் பாருங்க.
ஆ நான் நடுவே சொல்கிறேன், நேற்று வந்து பார்க்க இது நல்ல நீட்டாக இருக்கும்.
நாங்கள் எங்களை பக்கம் பண்ணாலும் எங்களுக்கு சொந்தம் இல்லை தானே இது பாலம் அப்படின்னா நாங்கள் வடிவாக தான் கூட்டி துப்புரவாக தான் வச்சுருக்கோம் எங்களோட.
ஆ கட்டாயம் கட்டாயம் எப்படி இருக்கா. நான் நிறைய நேற்று வந்து பார்க்க இது வழியாக தான் இருந்து நல்லா.
ஆ பார்த்தா நீங்கள் அதான் அவர் குப்பைகள்ன்றவர் வந்து சொல்லுவார், அம்மா நானும் வந்து போகிறேனம்மா, இந்த இவ்வளவு தானமா துப்புரவா இருக்கும், மற்றெல்லாம் குப்பையாக தானம்மா இருக்கு.
ஆ சில சில இடங்கள்லாம் இப்போ எவ்வளோ அவங்களும் செய்கிறாங்களுங்க. மாணவர் சபையில் குறைய சொல்லக்கூடாது. நீங்கள் சும்மா தானே அவங்களும் இந்த அந்த சொன்ன உடனே வந்து இல்லை இடமாள்றாங்க இப்போ.
ஓ ஆ அவருங்க அங்கே ஓசியர் அவர் ஆள் நேற்று அதில் குப்பை இருந்ததா வந்து பேசுகிற என்னத்துக்கும் அதில் வேன் வந்ததான் கொடுத்துருக்கலாம் தானே.
ஆ நல்லா ஆ
நானும் எங்களும் தெரியாதே உள்ளுக்கு நின்றுறாங்கன்னு சொல்ல அதால சுற்றிக்கணும் வந்தேன். வந்து அதில் எடுத்துட்டு பார்த்தா அந்த குப்பை நிறைஞ்சு. அப்புறம் அதோட குப்பை வந்து இதால் எடுக்கணும்னு எடுக்கல போச்சு நிறைஞ்சிட்டுங்க.
எடுக்கல போச்சு. ஆ அவன் நல்லா ரெண்டே வந்து எடுத்துருப்பாங்களே, எடுக்கல சொல்லிட்டு போனால் நான் வந்து எடுப்பான்.
நேரமாக போய் மட்டு மட்டா போய் இன்றைக்கு நம்ம வரையில அந்த அதோட குப்பைகள் இருக்குது.
அந்த மாதிரி அவன் வந்து எடுத்து இருக்கிறார். அவன் சொல்லி விட்டீங்கன்னா எடுத்து விடுவாங்க.
அப்போ என்ன செய்கிறது?
அதை
ஆனால் கொஞ்சம் இப்போ தெரிவு செய்தானுங்க கொடுக்குறது.
நீங்கள் அப்படியே குப்பையை மட்டுமுங்க பேக்கோட கட்டி வைங்க, ஒரு அருகில் வைங்க, மாணவர் சபை வந்து எடுப்பாங்க.
நாங்க அப்படிதான் வச்சு ரெண்டு வயது இருக்கு.
ஒரு இடம் அறியாங்க.
ஆனால் ஓ கண்காணுங்க ஓசியருங்க அவரே பேசுவார், அம்மா கிடக்குற குப்பைகளை கொடுங்க தான் நேற்று வந்து சொன்னவ ஓசியர்.
ஆ ஆ சூப்பராக நல்லா நேற்று ஆ நேற்று நான் கண்டேன். கட்டாயம் கட்டாயம் நல்லவங்க உங்களை இப்போ இப்படியான இடத்து.
நல்ல ஆள், பிரச்சனை இல்லை.
சரிங்க, நன்றி நன்றியா நன்றி அம்மா நன்றி.
ஆ சரி.
Okay okay okay.